வணக்கம் நண்பர்களே. சீவக சிந்தாமணியின் முதல் பாகத்தில் சீவகனின் பிறப்பு, அவனது கல்வி, வீரத்திறன், முதல் 4 மனைவியர், அவர்களோடு நிகழ்ந்த சம்பவங்கள் பற்றி பார்த்தோம். இப்போது பாகம் 2க்கு வருகிறோம். இங்கே சீவகன் எஞ்சிய நால்வரையும் மணக்கிறான், தந்தையின் அரியணையை மீட்கிறான், பின்னர் உலக இன்பங்களை விட்டு துறவு பூணுகிறான். வாருங்கள், சீவகனின் வாழ்க்கை பயணத்தின் அடுத்த கட்டத்தை அனுபவிப்போம். ஐந்தாவது மனைவி கனகமாலை. ஒருமுறை வணிகர்களுடன் பயணம் சென்றபோது கடலின் நடுவே கடற்கொள்ளையர்கள் தாக்கினார்கள். அப்போது கனகமாலை என்ற அழகிய இளவரசி கடத்தப்பட்டாள். அந்த சூழ்நிலையில் சீவகன் வீரமுடன் கடற்கொள்ளையர்களைச் சாய்த்தான். நண்பர்களே, இதுதான் சீவகனின் தன்மை, எப்போதும் உதவி செய்யும் மனம். கடத்தலிலிருந்து மீண்ட கனகமாலை சீவகனின் வீரத்தையும் கருணையையும் கண்டு அவனை தன் கணவனாக ஏற்றுக்கொண்டாள். ஆறாவது மனைவி சுனந்தை. சுனந்தை ஒரு பெரிய நாட்டின் இளவரசி. அவளுடைய சுயம்வரத்தில் உலகம் முழுவதும் இருந்து அரசர்கள் வந்தனர். ஆனால் சுனந்தை ஒரே கேள்வி கேட்டாள், வீரமும் அறிவும் சேர்ந்தவர் யார்? சீவகன் தான் அந்தச் சோதனையில் வெற்றி பெற்றான். அதன் பிறகு சுனந்தை சீவகனை தேர்ந்தெடுத்தாள். இங்கு நமக்கு தெரிகிறது, சீவகனின் அறிவும் வீரம் இணைந்து அவனை உயர்த்தியது. ஏழாவது மனைவி இலக்கணை. இலக்கணை சாதாரண குடி மகள்தான். ஆனால் அழகும் அறிவும் நிறைந்தவள். சமூக வேறுபாடுகள் உள்ள காலத்திலும் சீவகன் இலக்கணையை பார்த்ததும் அவள்தான் தன் வாழ்க்கை துணை என்று நினைத்தான். அவளை மணந்தது அவனது சமத்துவ சிந்தனையையும் பரந்த மனப்பான்மையையும் காட்டுகிறது. எட்டாவது மனைவி விமலை. விமலை ஒரு அழகிய நடனக்காரி. அவளது கலை திறமை சீவகனை கவர்ந்தது. இங்கே நண்பர்களே, கலைக்கும் கலைஞர்களுக்கும் சீவகன் அளித்த மதிப்பு வெளிப்படுகிறது. அவளது விருப்பப்படி அவளை மணந்து கொண்டான். இதுவரை சீவகனின் 8 மனைவியரும் வெவ்வேறு பின்னணியிலிருந்து வந்தவர்கள், இளவரசிகள், குடிமகள், கலைஞர். அவனை திருமணம் செய்து அவனோடு வாழ்க்கையை பகிர்ந்தனர். ஒவ்வொருவரும் சீவகனின் தனித்துவமான குணங்களை வெளிப்படுத்துகிறார்கள். சீவகனின் மனம் இன்னும் அமைதியில்லை. ஏனெனில் அவனுடைய தந்தையை கொன்று அரியணையை அபகரித்தவர் கட்டியங்காரன் என்பதையும் அந்தச் சூழ்ச்சி உண்மையை புரிந்து கொண்டான். ஒரு மகன் தன் தந்தைக்கு செய்யக்கூடிய கடமை என்ன? சீவகன் யோசித்தான். அரசை மீட்க வேண்டும் என்பதில் உறுதியாகிறான். அவன் ஒரு பெரிய படையை திரட்டி கட்டியங்காரனை எதிர்கொண்டான். இரு படைகளுக்குமிடையே நடந்த போர் மிக கடுமையானது. வாளின் சத்தம், குதிரையின் காலடிகள், புலம்பும் போர்க்களம் இவையெல்லாம் ஏமாபுரியில் ஒலித்தது.
ஆனால் சீவகனின் வியூகமும் வீரமும் அதிகம். இறுதியில் கட்டியங்காரன் வீழ்ந்தான். ஏமாபுரி மக்கள் சந்தோஷ குரலுடன் கூறினார்கள், எங்கள் இளவரசன் திரும்பி வந்தார். சீவகன் தனது தந்தையின் அரியணையை மீட்க நீதி நிறைந்த ஆட்சியை தொடங்கினான். அவன் பக்கத்தில் எப்போதும் இருந்தது அவன் 8 மனைவியரும். நாட்கள் கடந்து போன. சீவகன் ஏமாபுரியை நீதி நிறைந்த ஆட்சியால் மகிழ்வித்தான். அவனுக்கு பிள்ளைகளும் பிறந்தனர். அவன் செல்வமும் இன்பங்களும் எல்லாவற்றையும் அனுபவித்தான். ஆனால் உலக இன்பங்கள் அனைத்தும் நிலையற்றவை என்று உணர்ந்தான். அவன் மனம் துறவின் பக்கம் சென்றது. சச்சந்தன் என்ற மகனிடம் அரியணையை ஒப்படைத்தான். பிறகு 8 மனைவியருடனும் துறவு பூண்டு ஆன்மீக பாதையில் சென்று விட்டான். இது உலக இன்பங்கள் தற்காலிகம், ஆன்மீக பேரின்பமே நிரந்தரம் என்பதை எடுத்துரைக்கிறது. நண்பர்களே, Seevaga Sindhamani kaviyam ஒரு அரச குமாரனின் வாழ்க்கை பயணத்தை சொல்கிறது. பிறப்பு, காதல், வீரமும் பின்னர் துறவாக நிறைவு. இது நமக்கு உணர்த்துவது, இன்பமும் செல்வமும் நமக்கு சில காலம் மட்டுமே, ஆனால் ஆன்மீக சாதனைதான் நிலையானது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு புதிய காவிய கதையுடன் சந்திப்போம். நன்றி.